Praise the Lord. பிரியமானவர்களே, இந்த நாள் நிகழ்ச்சி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்ம ஆண்டவர் நமக்கு தருகிற வார்த்தைக்கு நேராக கடந்து போவோம். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையை அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கை உண்டாக்குவார். பாருங்கள், எவ்வளவு ஒரு அருமையான வார்த்தை என்று சொல்லி, நீங்கள் எனக்கு வாழ்க்கை முழுவதும் சோதனையாக இருக்கிறது என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். வாலிப பிள்ளைகளும் சொல்லலாம், இந்த வாலிப வயதிலே சந்தோஷமா இருக்க வேண்டிய நான் பல சூழ்நிலைமை நிமித்த சோதனை கடந்து போய் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி. ஆனால் வேதம் தெளிவாக நமக்கு சொல்லுகிறது, நீங்கள் திராணிக்கு மேலாக சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல். ஹல்லேலூயா. திராணிக்கு மேலாக ஆண்டவர் சோதிக்க நமக்கு நம்மை அப்படிப்பட்ட சூழ்நிலைமையிலே ஆண்டவர் விடமாட்டார். அதுபோல சோதனையோடு கூட தப்பி கொள்ளும்படியான ஒரு போக்கை உண்டாக்குவார். கர்த்தர் நிச்சயமாக அவர் வாக்கு மாறாத தேவனாய் இருக்கிறார். இதற்கு உதாரணமாக அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து அப்போஸ்தலர் இருபத்தி ஏழாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். அவர்கள் கப்பற் பிரயாணத்திலே பிரயாணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு சூழ்நிலைமையிலே பவுல் ஆண்டவருடைய சுவிசேஷத்தை நிமித்தமாக கைதி போல அடைக்கப்பட்டு அவர் கப்பல் யாத்திரை செய்ய வேண்டிய சூழ்நிலைமை வந்தது. அப்பொழுது கப்பலுக்கு மிகுந்த சேதம் உண்டானது. அந்த அந்த நேரத்திலே ஆண்டவர் பவுலுக்கு சொன்ன வார்த்தை, ஆகிலும் திடமனதாய் இருங்கள் என்று இப்பொழுது உங்களுக்கு தைரியம் சொல்லுகிறேன். அதாவது கப்பல் பிரயாணத்திலே பவுலோடு கூட இருநூற்றி எழுபத்தி ஆறு பேர், டூ செவன்டி சிக்ஸ் மெம்பர்ஸ் என்ன செய்யறாங்க, அவர்கள் பிரயாணப்பட்டு கொண்டிருக்காங்க. ஆனால் மிகுந்த கப்பல் சேதம், போராட்டம், கொடுங்காற்று, கடுங்காற்று, பெருங்காற்று என பல சோதனை. அவர்கள் நிம்மதியாக அவர்கள் ஆளை பிரயாணப்பட முடியாதபடிக்கு போராட்டமான சூழ்நிலைமை. அந்த நேரம் ஆண்டவர் பவுலை தைரியப்படுத்தினார். ஆனால் பவுல் சொல்லி இருந்தார், அந்த கப்பல் மாலுமி எல்லாரிடத்திலையும், நூற்றுக்கு அதிபதி எல்லாரிடத்திலையும் சொன்னா, நாம் கப்பல் பிரயாணம் இந்த வேலையில் வேலையிலே செய்ய வேண்டாம் என்று சொல்லி. ஏனென்றால் கப்பலுக்கும் சரக்குக்கும் மாத்திரமல்ல, நம்முடைய ஜீவனுக்கு வருத்தம் சேதம் உண்டாகும். ஆனாலும் நூற்றுக்கு அதிபதி பவுல் வார்த்தையை காட்டிலும் மாலுமி சொன்ன வார்த்தையை கேட்டு பிரயாணப்பட்டதினால் இப்படிப்பட்டதான மோசடியான காரியங்கள். அநேக நேரம் தேவனுடைய ஊழியக்காரர்கள் நமக்கு ஆலோசனை சொல்லுகிறதை நாம் கேட்க வேண்டியது அவசியமா இருக்கிறோம். இந்த சம்பவத்தின் மூலமாக இதிலே பிரயாணப்பட்டவர்களும் நூற்றுக்கு அதிபதியும் பவுல் வார்த்தை கேளாததினால் பல சஞ்சலங்கள். இதன் நிமித்தமாக ஆண்டவர் பவுலின் நிமித்தம் அந்த கப்பல் யாத்திரையில் பிரயாணப்பட்ட யாவருக்கும் தயவு பாராட்டினார். அவர்கள் எல்லாரும் பதினான்கு நாளாக சாப்பிடாமல் சூரிய நட்சத்திரம் எதையும் காணாமல் மிகவும் பலவீனப்பட்டு நாம் மரித்து விடுவோமோ, இனி தப்பி பிழைக்க நம்பிக்கை இல்லை, வழி இல்லை, இந்த கப்பல்லையே நாம் கடல்ல மூழ்கி மரிக்கிறது மரிப்பதுதான் இனி கடைசி என்று எல்லாரும் சஞ்சலப்படும் பொழுது ஆண்டவர் சொன்ன வார்த்தை, பவுலே பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும், இதோ உன்னுடனே கூட யாத்திரை பண்ணுகிற யாவரையும் தேவன் உனக்கு தயவு பண்ணினார் என்றான். ஆனபடினால் மனுஷரே திடமனதாயிருங்கள், எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்று தேவனிடத்தில் நம்பிக்கையா இருக்கிறேன். அப்போ அப்படியானால் இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால், இந்த சோதனை நேரத்திலே கர்த்தர் உங்களுக்கு என்ன வாக்கு கொடுத்தாரோ அதன்படி நடக்கும் என்று விசுவாசத்தோடு கூட இருங்கள். இந்த அதிகாரத்திலே கடைசியாக சொல்லப்பட்டு இருக்கிறது, யாவரும் தப்பி கரை சேர்ந்தார்கள். ஹல்லேலூயா, ஆமென். சோதனையோடு கூட தப்பி சேரும்படியான வழியை வார் போக்கையும் கர்த்தர் உண்டாக்க வல்லவராய் இருக்கிறார். அது எப்பேற்பட்ட சோதனையா இருந்தாலும் தேவன் புதிய காரியத்தை செய்வார், புதிய வழியை உண்டாக்குவார். உங்களுக்காக வாசல்கள் திறக்கப்படும். தேவன் மேல் நம்பிக்கையாய் இருங்கள். கேட்ட வார்த்தைக்காக நாம் ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நேரத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களோடு பேசினீங்க தகப்பனே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. யார் யாரெல்லாம் நான் க சோதனையிலேயே சிக்கி க வாழ்ந்து கொண்டே இருக்கிறேன், எனக்கு தப்ப தப்பி வாழ எந்த ஒரு வழியும் தெரியவில்லை என்று கவலையோடு இருக்கலாம் அப்பா. நீங்க பவுலையும் ஆண்டவரே அவரோடு பிரயாணப்பட்ட எல்லா மனிதரையும் நீங்க பா ஆண்டவரை பாதுகாத்தீங்க, தப்பி சேரும்படியான ஒரு போக்கை உண்டாக்குனீங்க. உங்க பிள்ளைகளுக்கு வழியை திறப்பீராக ராஜா. கடன் பிரச்சனை மாறட்டும், குடும்பத்துல இருக்கிற எல்லா போராட்டங்களை நீக்கி போடுங்க. ஆசீர்வாதம் இயேசுவின் நாமத்தினால் உண்டாகட்டும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.